ஹலோ மக்களே, Kettimelam சீரியல் யாரும் எதிர்பார்க்காத மாதிரி ட்விஸ்டாவே போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். நம்ம துளசி டௌரி கேட்டு இந்த குடும்பம் என்கிட்ட பிரச்சனை பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஈஸ்வரமூர்த்தி மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி ஒரு பிளானை போட்டுறாங்க மீனாட்சி. இத பத்தி எதுவும் தெரியாத துளசியும் மீனாட்சி விரிக்கிற சூழ்ச்சியில அப்படியே விழுந்துடுறாங்கன்னே சொல்லலாம். அப்படியே துளசி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஈஸ்வரமூர்த்திய போலீஸும் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. இனி துளசிக்கும் ஈஸ்வரமூர்த்திக்கும் என்ன பிரச்சனை ஆக போகுது? அப்படியே மீனாட்சியோட சூழ்ச்சியை வெற்றியும் துளசியும் கண்டுபிடிப்பாங்களா? அதே சமயத்துல இன்னொரு பக்கம் நம்ம அஞ்சலி மகேஷ் வச்சிருந்த ரகசிய கேமராக்கள் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டு அப்படியே மகேஷை வெளுத்து வாங்கிடுறாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மீனாட்சி துளசி மேல பயங்கர காண்டாவே இருக்காங்க. இந்த துளசி என்ன பண்ணாலும் வீட்டுல உள்ளவங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்களே, அவளோட பவர் இந்த வீட்டுல கூடிட்டே இருக்கே, அவளை சும்மாவே விடக்கூடாது, ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்படியே ஒரு பிளான் போட்டு ஒரு பொண்ணை அரேஞ்ச் பண்ணி அப்படியே துளசி கிட்ட பேச வைக்கிறாங்க. அந்த லேடியை நம்ம துளசி கிட்ட வந்து அழுதுட்டே இருக்காங்க. துளசியும் அதுக்கு என்ன ஆச்சுன்னு விசாரிக்கிறாங்க. அந்த பொண்ணும் என்னோட குடும்பத்துல டௌரி கேட்டு என்னை கொடுமைப்படுத்துறாங்க, இதுக்கு மேல அங்க இருக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கவே இல்லை, பேசாம சூசைட் பண்ணிடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு அழுறாங்க. இதை கேட்ட துளசியோ இதுக்கு போய் எதுக்கு உன் வாழ்க்கையை அழிக்கணும்னு பாக்குற, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கும், இவங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, அவங்க மேல டௌரி கேக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட வேண்டியதான்னு சொல்றாங்க நம்ம துளசியும். அந்த லேடியும் அவங்கள்ட்ட ஒரு பேப்பரை கொடுக்குறாங்க. துளசி அந்த பொண்ணுக்கு பதிலா டௌரி கேட்டு கொடுமைப்படுத்துற மாதிரி எழுதி கொடுத்துடுறாங்க. இத ஒரு சைடா பார்த்துட்டு இருந்த மீனாட்சிக்கும் அவ்வளோ ஹாப்பி ஆயிடுது. எல்லாம் நம்ம நினைச்சபடியே நடக்குது, எந்த பிரச்சனையும் வராது, இந்த துளசி இதோட தீந்தா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா ஈஸ்வரமூர்த்தி வீட்டுக்கும் போலீஸ் வந்துடுறாங்க. அதை பார்த்த எல்லாரும் எதுக்கு இப்ப இந்த போலீஸ் வராங்கன்னு கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. அப்படி அந்த போலீஸ்காரங்க ஈஸ்வரமூர்த்திட்ட வந்து இந்த வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு டௌரி கேட்டு கொடுமைப்படுத்துறாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட அபிராமி எல்லாம் யாருடா இதை கொடுத்திருப்பா, அப்படி யாரும் இங்க கொடுக்க வாய்ப்பு இல்லையேன்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. ஈஸ்வரமூர்த்தி அந்த போலீஸ்காரங்கள்ட்ட அப்படி யார் இந்த வீட்டுல இருந்து கொடுத்துருக்கா, அப்படி ஒரு பிரச்சனை இங்க நடக்கவே இல்லையேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்கிற மாதிரி போலீஸ்காரங்க இல்ல. அப்படியே உங்க மருமக துளசி தான் உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட வெற்றியும் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. மேடம் இப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்களே, என்னவா இருக்கும்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. துளசி அந்த போலீஸ்காரங்கள்ட்ட நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலையே, அதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குன்னு கேக்குறாங்க. அந்த போலீஸ்காரங்களும் அந்த கம்ப்ளைண்ட் லெட்டரை எடுத்து காட்டிடுறாங்க. துளசி அப்படியே கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. நம்ம எதுவுமே பண்ணலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே ஈஸ்வரமூர்த்தி துளசி கிட்ட வந்து எவ்வளோ தைரியம் இருந்தா டௌரி கேட்டு ப்ராப்ளம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருப்ப, உன்னையெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, ஏற்கனவே நடந்த பிரச்சனைக்கெல்லாம் சேர்த்து என்னை இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு துளசிட்ட கோவப்படுறாங்க. எவ்வளோ சொல்லி அந்த போலீஸ்காரங்களும் ஈஸ்வரமூர்த்தியை இழுத்துட்டு போயிடுறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அதுக்கப்புறம் அபிராமி சும்மா விடுவாங்களா? அப்படியே துளசி கிட்ட வந்து உனக்கெல்லாம் எவ்வளோ தைரியம் இருக்கணும், உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க ஒன்னால எல்லாம் எங்க குடும்பத்துக்கு எப்பவுமே பிரச்சனை தான், எப்பவுமே தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய அந்த ஆளு இப்ப பாரு உன்னால தலை குனிஞ்சு போயிட்டு இருக்காரு, எவ்வளோ பெரிய ஸ்டேட்டஸ்ல உள்ளவங்க நாங்க எல்லாம், உன்னால நாங்க போலீஸ் ஸ்டேஷன் போறதுக்கு மாதிரி ஆயிட்டே அப்படின்னு ரொம்ப கோபப்படுறாங்க. அந்த பாட்டியும் எவ்வளவு சொல்லியும் கேட்கலையே வெற்றி, இப்ப பாரு அவ என்ன பண்ணி வச்சிருக்கான்னு வெற்றி கிட்ட கோபப்படுறாங்க. அதை பார்த்துட்டு இருந்த வெற்றியும் நம்ம துளசி இப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்களேன்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. அதே சமயத்துல பாட்டியும் அபிராமியும் துளசி என்ன சொல்ல வரான்னு கூட கேட்கிற மாதிரி இல்லை. அவங்க பேசுறதுக்கு முன்னாடி என்னெல்லாமோ நம்ம துளசியை பார்த்து பேசி கோபப்படுறாங்க. நம்ம துளசியை வெற்றி கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. அதை கேட்ட வெற்றியும் துளசியை நம்பிடுறாங்க. துளசியும் அப்படியே மாமா மேல நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கவே இல்லை, இங்க ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு, யார் காரணம்னு எனக்கும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வெற்றியும் சரி நீ அமைதியா இரு நான் பாத்துக்கிறேன்னு நம்பிக்கை கொடுக்கறாங்க. வெற்றியும் துளசியும் சேர்ந்து ஒரு வழியா அந்த லேடியும் தேட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படியே கண்டுபிடிச்சு அவங்ககிட்ட விசாரிக்கும் போது அவங்க எதுவுமே சொல்ற மாதிரி இல்லை. அந்த லேடியும் மீனாட்சி பத்தின உண்மை எதுவுமே சொன்ன மாதிரி இல்லை. அப்படியே நம்ம துளசியும் ஈஸ்வரமூர்த்தி மேல உள்ள கம்ப்ளைண்ட்டை வித்ட்ரா பண்ணி வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடுறாங்க. வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஈஸ்வரமூர்த்தி துளசிய நம்புற மாதிரி இல்லை. எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன இப்படி எல்லாம் செய்திருப்ப, எனக்கெல்லாம் இந்த சொசைட்டில எவ்வளவு பெரிய மதிப்பு உண்டு தெரியுமா, உன்னால போலீஸ் ஸ்டேஷன் ஏற வேண்டியதாயிட்டு, உன்னெல்லாம் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. அதெல்லாம் ஒரு சைடுல கேட்டுட்டு இருந்த மீனாட்சிக்கு அவ்வளவு சந்தோஷம் ஆயிடுது. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம வெற்றியும் அவங்க அப்பா கிட்ட எவ்வளவு சொன்ன அப்புறமும் அதை நம்புற மாதிரி இல்லை. அதே சமயம் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம அஞ்சலி அந்த டோரை ஓபன் பண்ண போது கரெக்டா மகேஷும் என்டர் ஆயிடுறாங்க. அப்படியே அஞ்சலி கிட்ட என்ன அஞ்சலி செய்ய போற, எதுக்கு இப்ப அந்த டோரை ஓபன் பண்றதுக்கு ட்ரை பண்ற, நான் வீட்டுல இல்லாத டைம்ல இந்த பெஸ்ட் கண்ட்ரோலை எதுக்கு கூப்பிட்ட அப்படின்னு கோபப்படுறாங்க. அஞ்சலி எவ்வளவு சொன்ன அப்புறமும் சமாதானம் ஆகுற மாதிரி இல்லை. மகேஷும் ஒரு வழியா இதுக்கு மேல யாரையாவது வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து இந்த டோரை ஓபன் பண்ணலாம்னு நினைச்சேன்னா நடக்கிறதே வேற மாதிரி சொல்லிடுறாங்க. அதை கேட்ட அஞ்சலியும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கு பயங்கரமா கன்ஃபியூஷன் ஆயிடுது. எப்படி இந்த மகேஷ் கரெக்ட் டைமுக்கு வந்துட்டாங்க, அன்னைக்கு ஒரு நாளும் இதே மாதிரி நடக்கும் போதும் கரெக்ட் டைமுக்கு வந்துட்டாங்க, என்னவா இருக்கும், ஏதாவது கேமரா வீட்டில் ஒளிச்சு வச்சிருப்பாங்களோ அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. மகேஷும் அஞ்சலி தன்னை பத்தின உண்மையெல்லாம் ஒன்னொன்னா கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டா. இனி வீட்டில் இவ்வளோ கேமரா வச்சிருக்கோன்னு தெரிஞ்சதுன்னா அதுக்கும் சந்தேகப்படுவா. அவ பாக்குறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஒரு கேமராவையும் வேற பிளேஸ்ல மாத்திட வேண்டியதான்னு யோசிச்சுட்டு அஞ்சலி தூங்கிட்டு இருக்கும்போது கீழே வந்து வசமா நம்ம மகேஷும் ஒவ்வொரு ஒரு இடத்துல உள்ள கேமராயும் எடுத்துட்டு இருக்காங்க. அப்படி அவங்க கேமரா எடுத்துட்டு இருக்கும் போதே அஞ்சலியும் மகேஷை காணலையேன்னு சொல்லிட்டு கீழே வந்துடுறாங்க. அஞ்சலி வர சவுண்டை கேட்ட உடனே மகேஷ் எல்லா கேமராயும் எடுத்து முடிச்சிட்டோம். அப்படியே சோஃபா பக்கத்துல உள்ள கேமராவை எடுக்க வரும்போது அஞ்சலியும் வந்துடுறாங்க. அஞ்சலி மகேஷை பார்த்துட்டு என்ன இந்த டைமுக்கு இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கவும் நாம மகேஷா நான் தண்ணி எடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. சரி வாங்க தூங்க போலான்னு கூப்பிடும் போது அஞ்சலி அங்க ஃப்ளவர் வாஷ் எல்லாம் மாறி இருக்கிறத பாக்குறாங்க. அப்படியே அவங்களுக்கு இன்னும் டவுட் ஆயிடுது. மகேஷ் இங்க வந்து ஏதோ பண்றாங்க, என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த சோஃபா பக்கத்திலே வந்துடுறாங்க. மகேஷ் ஏதோ சொல்லி அஞ்சலிய தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க. நடந்ததெல்லாம் யோசிச்ச நம்ம அஞ்சலிக்கோ தூக்கமே வரல. சரி நம்ம மகேஷ் தூங்கின உடனே கீழே என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துடலான்னு கிளம்பி வராங்க. அப்படியே ஒவ்வொரு ஒரு இடத்தையும் தேட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல ஃப்ளவர் வாஷ் மாறி இருந்ததை கவனிச்ச நம்ம அஞ்சலியும் அந்த சைட்ல போய் பாக்குறாங்க. அப்படியே சோஃபா பக்கத்துல கேமரா இருக்கிறத கவனிச்சிடுறாங்க. அப்படியே எடுத்து எதுக்கு இந்த மகேஷ் வீடு ஃபுல்லா கேமரா வச்சிருக்காங்க, அப்ப இதை வச்சுதான் ஃபுல்லா நான் என்ன பண்றேன்னு நோட் பண்ணிட்டு இருப்பாங்க போல, இந்த மகேஷை சும்மா விடக்கூடாது, என்னன்னு கேட்டுட வேண்டியதான்னு கிளம்புறாங்க.